மரங்கள், செடிகள், கொடி வகைகள் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகா இருந்தாலும் நமக்கு பிரச்சனையும் கொடுத்துவிடும். நிறைய பேர் வீட்டுல வெத்தலை கொடியை ரொம்ப இஷ்டப்பட்டு ஆசைப்பட்டு வளர்க்குறாங்க. வெத்தலையில பாத்தீங்கன்னா முப்பத்து முக்கோடி தேவர்கள் வசிப்பதாக ஒரு ஐதீகம் உண்டு. வெற்றிலை லக்ஷ்மியின் அம்சமாகவும் கருதப்படுகிறது. ரொம்ப ஆசைப்பட்டு அழகா ஒரு வெத்தலை கொடியை வீட்டில் வளர்க்க தொடங்குகிறார்கள். ஆனா அதற்கு பிறகுதான் அவர்களுக்கு பிரச்சனை ஆரம்பிக்கும். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, வெற்றிலை கொடியாக வீட்டில் வளரும் பொழுது அந்த கொடி ராகு கேது அப்படிங்கிற ஒரு அமைப்புல செயல்படும். இப்ப எந்த இடத்துல நீங்க வெத்தலை கொடியை நட்டு வளர்க்கிறீர்களோ அந்த இடத்தினுடைய தன்மை மாறி அதற்கு எதிரான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்ப ஈசானிய மூலையில வெற்றிலை கொடியை வைத்து வளர்க்கும் பொழுது பொருளாதார பாதிப்பு முதன்மையா ஏற்படும். குழந்தைகளுடைய படிப்பு, ஒழுக்கத்தில் குறைபாடு, பொருளாதார முடக்கம். தென்கிழக்கு அப்படிங்கிற அக்னி மூலையில் வளர்க்கும் பொழுது அந்த சுக்கிரனை குடும்ப தலைவியை குறிக்கும். குடும்ப தலைவிக்கு பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், களவு போவதற்கான வாய்ப்புகள், திருட்டு, குடும்ப தலைவர் அவமானத்தை சந்தித்தல், ஆகாமிய பிரம்மச்சரியா வாழக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். அரசு ஊழியர்களோ அல்லது அரசியல்வாதிகளோ ஒரு வீட்டுல இருக்கும் பொழுது அவங்க கிழக்கு பகுதியில வெற்றிலை கொடியை வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், லஞ்சம் சம்பந்தமான விஷயங்கள்ல சிக்குகிறது, வெற்றிலை கொடி ஏற்படுத்திவிடும்.